சாதியை அடிப்படையாக வைத்து மாரி செல்வராஜ் தொடர்ந்து படங்கள் இயக்குவது விமர்சனத்தில் சிக்கியுள்ள நிலையில் அவர் கடந்து வந்த கடினமான பாதைகளை படமாக எடுக்கிறார். தமிழ்நாட்டில் இன்னும் சாதி பாகுபாடு இருந்து கொண்டுதானே இருக்கிறது என சப்போர்ட்டுக்கு வந்துள்ளார் Dhruv Vikram.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
Mari Selvaraj இயக்கத்தில் Dhruv Vikram நடித்துள்ள bison திரைப்படம் கடந்த அக்டோபர் பதினேழாம் தேதி திரையரங்கில் வெளியானது. தனது சுயசாதி பெருமையை மாரி செல்வராஜ் பேசுவதாக சமூக வலைதளங்களில் விமர்சனம் குவிந்து வருகிறது. மேலும் தொடர்ந்து இதே மாதிரியான படங்களை எடுத்து மக்கள் மத்தியில் வன்முறையை தூண்டுவதாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு பதிலடி கொடுத்த மாரி செல்வராஜ், நான் சாதிக்கு எதிரானவன், ஏனென்றால் மாரி செல்வராஜ் சாதியால் நெருக்கடிக்கு உள்ளான ஒரு ஆள். இதுவரை எடுத்த ஐந்து படங்களையும் பார்த்து என்னை அரசாங்கம் பாராட்டி இருக்கிறது, விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த தமிழ் சமூகம் என்னை கொண்டாடி வருகிறது. ஒட்டுமொத்த சமூகத்திற்குள் இருக்கும் சாதியை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே வேதனையுடன் படங்கள் எடுக்கிறோம். அதற்கு எதிராக சில பேர் பேசத்தான் செய்வார்கள், அதையும் மாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என பேசியிருந்தார். இந்த நிலையில் இந்தியா முழுக்க சாதி பாகுபாடு இருக்கும்போது தமிழ் சினிமாவில் மட்டும் இது பற்றி அதிக படங்கள் எடுக்கப்படுவது ஏன் என செய்தியாளர் ஒருவர் நடிகர் துருவ் விக்ரமிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அவர், மாரி செல்வராஜ் அவரது வாழ்க்கையில் என்ன வழிகளை அனுபவித்தாரோ அதை படமாக எடுக்கிறார். அவர்கள் விரும்பும்படி ஒரு கலையை படைப்பதற்கு அனைத்து இயக்குநர்களுக்கும் உரிமை இருக்கிறது. இன்றும் இந்தியாவிலும் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிலும் சாதி பாகுபாடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றும் நடந்து கொண்டிருக்கும் இந்த விஷயங்கள் பற்றி பேசி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டியது அவசியம். மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்துவதற்கு சினிமா சிறந்த ஊடகம் என நான் நினைக்கிறேன் என மாரி செல்வராஜ் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் Dhruv Vikram. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் மீதான நரேட்டிவை மாற்றுவதற்காக தான் இந்த படம் எடுத்திருக்கிறேன் என மாரி செல்வராஜும் பேசியிருந்தார். இங்கு என்னதான் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சாதி குறித்து பேசிக்கொள்ள மாட்டார்கள். அதனால் அது அப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு சின்ன சின்ன உரையாடல்களை ஏற்படுத்தி இதிலிருந்து பேசி முடித்து விட்டால் தீர்ந்துவிடும். ஆனால் அதை சேர்த்து சேர்த்து வைக்கும் போது பாம் போல வெடித்து விடுகிறது என பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.